கடந்த ஜனவரி மாதம் மழையால் பாதிக்கப்பட்ட அறுபதாயிரம் ஹெக்டேர் பயிர் பாதிப்புக்கு இழப்பீடு வழங்காத தமிழக அரசை கண்டித்து வருகின்ற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறையில் சாலை மறியல் விவசாய சங்கங்கள் அறிவிப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தமிழ்நாடு விவசாய சங்கம், டெல்டா பாசன விவசாய சங்கம், யாழ் இயற்கை விவசாயங்கள் சங்கம், தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கம் ஆகியவற்றின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு யாழ் இயற்கை விவசாய சங்கம் மற்றும் கரும்பு விவசாயிகள் சங்கம் இணைந்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கடந்த ஜனவரி மாதத்தில் நமது மாவட்டத்தில் பருவம் தவறிய மழையில் அறுபதாயிரம் ஹெக்டேர் பயிர்கள் பாதிப்படைந்தது. ஆனால் இதுவரை தமிழக அரசு பயிர் இழப்பீடு தொகை வழங்கவில்லை, இன்சூரன்ஸ் தொகையும் வழங்கவில்லை. ஆனால் அருகில் உள்ள கடலூர் மாவட்டத்தில் விவசாயத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இருப்பதால் அந்த மாவட்டத்திற்கு பயிர் நிவாரணத் தொகையும் இன்சூரன்ஸ் இழப்பீடு தொகையும் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்ட விவசாயிகளை தமிழக அரசு வஞ்சிப்பதால் வருகின்ற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறையில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளும் இணைந்து சாலை மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அனைத்து விவசாய சங்க பிரதிநிதிகளும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களும் கலந்து கொண்டனர்.